இன்றைக்கு அமெரிக்காவினுடைய மத்திய கடற்படையினுடைய துணை தளபதி என்ன பண்றாருன்னா ஒரு முக்கியமான அறிவித்தலை வெளியிட்டிருக்கிறார். காசா கடற்கரையில தற்காலிக கப்பல்களுடைய துறைமுகம் முடிவுக்கு வந்திருக்கிறது, கப்பல்கள் தற்போது வந்து கொண்டிருக்கிறது. இந்த தற்காலிக ஹார்பருடைய பணி உதவிகளை கொடுப்பது மட்டும்தானே தவிர வேறு எந்த நோக்கமும் இதிலே இல்லை என்றும் அவர் அறிவித்திருக்கிறார். வேற எந்த நோக்கமும் இருக்க முடியாது, இருந்ததுன்னா அது வேற மாதிரி போயிடும். ஏன்னா ஹமாஸ் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஆரம்பத்திலேயே ஹமாஸ் டைம் இவங்க கேட்டாங்க, நாங்க தற்காலிக ஹார்பர் ஒன்று கட்ட போறோம், தாராளமா கட்டிக்கிறீங்க, ஆனா அமெரிக்க படை உள்ள வந்துடக்கூடாது பாத்துக்கன்னாங்க. அமெரிக்க படைகள் உள்ளே நுழையாது என்று ஜோ பைடன் அறிவித்திருந்தார். அந்த அடிப்படையில் அமெரிக்காவினுடைய படை தரையிலே கால் வைக்க கூடாது என்பதுதான் ஹமாஸினுடைய நிபந்தனை. அந்த அடிப்படையிலேயே இன்றைக்கு அமெரிக்காவினுடைய கடற்படை கட்டளை தளபதி என்ன சொல்லியிருக்கிறார் என்று கேட்டா, எங்களுடைய கப்பல்கள் வருகிறது, கிட்டத்தட்ட 14 கப்பல்கள் முதல் கட்டமாக வந்து கொண்டிருக்கிறது. இந்த கப்பல்கள் வரும். அமெரிக்காவினுடைய 1000 அமெரிக்க படை வீரர்கள், அதே நேரத்தில் மாலுமிகள், அதே நேரத்தில் 14 அமெரிக்க மற்றும் அமெரிக்காவோடு இணைந்த கப்பல்கள் வந்து கொண்டிருக்கிறது. இதிலே அமெரிக்காவினுடைய படை வீரர்கள் யாரும் காசாவில் கால் வைக்க மாட்டார்கள். கடல்ல நின்றுக்கிடுவாங்க, கடல்ல நின்னுகிட்டு எல்லாத்தையும் பண்ணுவாங்க, காசாவுல கால் வைக்க மாட்டாங்கன்னு இருக்கிறாங்க. ஆனால் ஹமாஸை பொறுத்தவரையில கால் வச்சா அவங்களையும் தாக்குவோம் அப்படின்னு இருக்கிறாங்க. என்ன நம்ம பின்னாடி பார்க்க இருக்கிறோம், என்ன நார்த்து காசாவை புடிச்சிட்டாங்க என்ன சொன்னாங்க. இந்த யுத்தத்தினுடைய ஆரம்பத்தை நினைச்சு பாருங்களேன். காசாவை ரெண்டாக பிளந்து விட்ட அந்த தந்தி டிவி பந்தி டிவி ஒன்று இருக்குது. இந்த தமிழகத்தினுடைய தந்தி டிவி இருக்கிறாங்களா இல்லையா? காசா ரெண்டாக பிளக்கப்பட்டது, பிளக்கப்பட்டு அந்த பக்கம் வேற இந்த பக்கம் வேற இந்த மாதிரி எல்லாம் செய்து போட்டாங்க. முழுமையாக கண்ட்ரோல் ஆயிடுச்சுன்னாங்க. இன்னைக்கு வந்து பொறியலே எங்க நடக்குதுன்னா ஜபாலியா பகுதியில நடக்குது. அது எப்படிங்கிறத பின்னாடி பார்ப்போம். நார்த்து காசாவுல இந்த துறைமுகமும் நார்த்து காசாவை ஒட்டி தான் அமைக்கப்பட்டிருக்கிறது. எனவே நார்த்து காசாவில் மிக மிக பலமாக ஆரம்பம் முதலே ஹமாஸ் இருக்கிறார்கள். சென்ட்ரல் காசாவுல அல் குதுஸ் பலமாக இருக்கிறார்கள். சவுத் காசாவுல இரண்டு தரப்புமே பலமாக இருக்கிறார்கள் என்கிற நிலையில உள்ள கால் வச்சா அவனுக்கும் அடி விழுமுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா அவனும் அடி வாங்கி அசிங்கப்பட மாட்டானுங்கிறது தான் பொதுவான ஆய்வாளர்களுடைய நம்பிக்கையாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைக்கு இப்படியான செய்தியும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எது எப்படி போனாலும் அல்ஹம்துலில்லாஹ், இந்த துறைமுகம் அமையப்பெறுவதற்கு ஹமாஸும் ஆதரவு வெளியிட்டிருந்தார்கள் என்கிற அடிப்படையில் துறைமுகத்தின் வழியாக உணவுகள் கொண்டு வரப்படுவது என்பது ரொம்ப ரொம்ப பாராட்டுக்குரியது. அப்படி வந்தால் பெரும் பகுதியான உணவுகள் கொண்டு வரப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. நம்முடைய பிரார்த்தனைகள் வீண் போகவில்லை என்பதற்கு இதுவும் ஒரு சான்றாக இருக்கிறது. அமெரிக்க படைகள் உள்ளே நுழைந்தால் அடி நிச்சயம் என்பதிலும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது என்கிற நிலையில.